முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, முதல் முதல்ல அண்ணா உயிரோடு இருக்கும்போது வேலூர் மாநாடு நடக்கிறது. பெரியாருடைய அண்ணன் மகன் சம்பத்து தான் முதன், அண்ணாவோட மூத்தவர், அவர் தான் முதல் திமுக. அவரை முண்டாபண்ணின் ராமச்சந்திரனும் எஸ்எஸ்ஆரும் அடித்து வெளியே தள்ளினாங்க சம்பத்தை. அந்த கதை உனக்கு தெரியுமா? திமுகவில் நீ முதல்வர் ஆகிட்டா பெரிய பெரிய ஆள் கிடையாது நீ. அது சாதாரண சமாச்சாரம், யார் வேணாலும் முதலமைச்சர் பையனாக உட்காரலாம். அடிப்படை கட்சி உதயமானதே பெரியார் அண்ணன் பையன் சம்பத்தை அடித்து தான் அண்ணாதுரை உட்காந்தார். அதுக்கு முண்டாபணியன் ராமச்சந்திரன் KKSSR காரணம். இந்த கதை உனக்கு தெரியுமா? மொழி போர் தியாகிகள் ஒருத்தன் கூட சாப்பாட்டுக்கு இல்லாதவங்க, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இல்லாதவங்க மொழிப்போர் தியாகிகள். அவர்களுக்கு குடும்பத்துக்கு அண்ணாவும் ஒன்றும் செய்யலை, கலைஞரும் ஒன்றும் செய்யலை, ஜெயலலிதாவும் ஒன்றும் செய்யலை, எம்ஜிஆரும் ஒன்றும் செய்யலை, இன்றைக்கி இருக்கிற ஸ்டாலின் நீயும் ஒன்றும் செய்யலை. இது வரைக்கும் அவங்க வாரிசுகளுக்கு வேலை கொடுத்துருக்கலாம். எல்லாம் ஏழை, ஒரு வேளைக்கு சாப்பாடு இல்லாதவங்க. இந்த கதை பேசாமல் காஞ்சிபுரத்தில் வந்து மோடி கதையும் பழனிசாமி கதையும் பேசுகிற நீ மொழிப்போர் தியாகிகளை பற்றி பேச உனக்கு யாரும் சீட்டு எழுதி கொடுக்கலையா? இபிஎஸ்ஸு மோடி தான் நம்ம மொழிப்போர் தியாகிகளா? அவன் கதை பேசினுக்கிற காஞ்சிபுரத்தில் வந்து நாங்கள் 50 வருஷமாக திமுக உழைச்சின்னு இருக்கிறோம். 50 வருஷமாக 60 வருஷமாக உழைச்சின்னு இருக்கிறோம். துரைமுருகனை எம்ஜிஆர் படிக்க வச்சார், அப்போதுலேருந்து உழைச்சின்னு இருக்கிறோம். துரைமுருகன் எம்ஜிஆர் படிக்க வச்ச கதை உனக்கு தெரியுமா? ஏன் துரைமுருகனுக்கு நீ துணை முதல்வர் கொடுக்கவில்லை? ஏன் ராஜாவுக்கு நீ துணை முதல்வர் கொடுக்கவில்லை? நான் தகுதி இல்லாதவங்களா அவங்க? உதயநிதி அவ்வளோ பாடுபட்டாரா கட்சிக்கு? சரி, அதுதான் விட்டுடு. நாங்கள் சேர்மனுக்கு, வடார்காடு மாவட்டம் சேர்மனுக்கு பூரா பேருக்கு போராடணும். 2 ரூபா குத்தோம் ஒரு ஓட்டுக்கு. அம்பாசிடர் காரில் ராமகிருஷ்ண மொழியார் அம்பாசிடர் காருக்குள்ளே ஏற்ற 2 ரூபா ஓட்டு. பாவு சண்முகம் மந்திரி, புலவர் கோவிந்தன் அவர்கள், விஸ்வநாதன் அவர்கள். விஸ்வநாதன் எங்கள் தொகுதி எம்பி, பாவு சண்முகம் எங்கள் தொகுதி மந்திரி, புலவர் கோவிந்தன் எங்கள் தொகுதி சபாநாயகர். நாங்கள் கட்சிக்காக 50 வருஷம் உழைச்சிருக்கிறோம். அந்த கதை உனக்கு தெரியுமா?
கோபாலகிருஷ்ண முதலியார் ஜெயிக்கிறதுக்காக புலவர் கோவிந்தன், செக்ரட்டரி முருகன், கண்ணப்ப முதலியார், நந்தகோபால் முதலியார், சென்னூர் கவுண்டர் கண்டிப்பு முதலியார் போராடுறது உனக்கு தெரியுமா? கட்சி வரலாறு தெரியாதவன்லாம் முதல்வர் ஆகிட்டா பிரயோஜனம் கிடையாது. சீட்டு எழுதி கொடுத்து பேசுகிறோம். உதயநிதி இன்னும் மோசம், பால்டைல் கேஸ் அது. அவனுக்கு போய் துணை முதல்வர் ஆகியிருக்கிற. ஏன் துரைமுருகன் இல்லையா? ராஜா இல்லையா? நேரு இல்லையா? எவ்வளோ பேர் இருக்கிறான் கட்சிக்காக ஆரம்ப காலத்துல வாசி. ஏன் வைகோ சேர்த்து நீ வைகோவுக்கு துணை முதல்வர் கொடுத்தானே? கருணாநிதிக்கு ஈக்குவலாக இருந்து ஒரு கருணாநிதி பயந்து ஒரு கருணாநிதி வைகோவுக்கு பயப்படுவார். நீ பயந்தான் சேர்ந்துக்கிற. உன்னை கண்ணாமண்ணான்னு விமர்சார் அவர். இந்திரா காங்கிரஸ் கூட்டு கேடாய் முடிந்தது, கூடா நட்பு கேடாய் முடிந்ததுன்னு 93ல் கலைஞர் சொன்னது உனக்கு தெரியுமா? அப்புறம் போய் அந்த அம்மா காலில் சரண்டர் ஆகி பாரத பிரதமரை வருக நல்லாட்சி தருக, இந்திராவே வருக நல்லாட்சி தருகன்னு போய் காலில் விழுந்தது தெரியுமா? ஒன்றுமே தெரியாத நீ முதல்வராக இருக்கிற. அது இல்லாத உதயநிதி முதல்வர் ஆகிட்டு இன்ப நிதி முதல்வர் ஆகிறதுக்கு எல்லாம் உனக்கு பாட்டு பாடுறான். இதெல்லாம் வந்து நல்லா இல்லை. ஏழை மக்களுக்கு செய்யாத பற்றி நான் பேசலை, வரலாறு தெரிஞ்சுக்கோ. நன்றி, வணக்கம்.